வணக்க நேயர்களே, இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதிமூன்றாம் திகதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு புதன்கிழமை எமது கரங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கும் தேசிய பத்திரிகைகளின் முதற்பக்க முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் முதலில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது, வருகின்றது புதிய பிரேரணை, ஜெனீவாவில் உத்தியோகபூர்வமாக அறிவித்தது பிரிட்டன் என்பதாக அந்த வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. கனடா, ஜெர்மனி, மெசடோனியா, மொண்டனோக்ரோ நாடுகளும் கைகோர்ப்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் நாற்பதாவது கூட்டத்தொடர் இந்த மாதம் இருபத்தைந்தாம் திகதி ஜெனீவாவில் ஆரம்பமாக உள்ள நிலையில் இம்முறையும் இலங்கை தொடர்பில் புதிய பிரேரணை ஒன்று கொண்டுவரப்படும் என பிரிட்டன் அறிவித்துள்ளது. பிரிட்டன், கனடா, ஜெர்மன், மொண்டனோக்ரோ மற்றும் மெசடோனியா ஆகிய ஐந்து நாடுகள் இணைந்து இலங்கை தொடர்பான இந்த புதிய பிரேரணையை இம்முறை ஜெனீவாவில் கொண்டு வரவுள்ளன என்பதாக அந்த பிரதான செய்தி காணப்படுகின்றது. இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் நாற்பதாவது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் ஆரம்பமாகின்றது என்பதாகவும் அந்த செய்தியில் குறித்து காட்டப்பட்டிருக்கின்றது. நாங்கள் வீரகேசரி பத்திரிகையின் இணைய செய்திகள் மீது எங்கள் பார்வை செலுத்துவோமாக இருந்தால், மாகாண சபை தேர்தலை நடத்தும் தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும், அமைச்சரவை கூட்டத்தில் ஜனாதிபதி வலியுறுத்தல், சபாநாயகருடன் கலந்துரையாடி நடவடிக்கை எடுக்கப்படும் என ரணில் உறுதி என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. மாகாண சபை தேர்தல்களை உடனடியாக நடத்துவதற்கான தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும், இனியும் அவகாசத்தை வழங்க முடியாது என்று ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அமைச்சரவை கூட்டத்தில் வலியுறுத்தியுள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நேற்று இடம்பெற்ற வாராந்திர அமைச்சரவை கூட்டத்தின் போதே ஜனாதிபதி இந்த விடயத்தை தெரிவித்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக, தேசிய இந்து மகாசபை விரைவில் உருவாக்கப்படும், அமைச்சர் மனோ கணேசன் அறிவிப்பு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. இந்து மத நடவடிக்கைகளை தேசிய மாவட்ட மட்டங்களில் கூட்டணைக்கும் நோக்கில் இலங்கை தேசிய இந்து மகாசபை என்ற பொறிமுறை உருவாக்கப்படும். இது ஆங்கிலத்தில் National Hindu Council of Sri Lanka என்று அழைக்கப்படும். இதற்குள் ஒரு தேசிய வழிநடத்தல் குழு அமைக்கப்படும் என்பதாக தேசிய சகவாழ்வு மற்றும் அரச கர்ம மொழிகள் அமைச்சர் மனோ கணேசன் அறிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. அதே நேரத்தில் கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. எமது வேட்பாளரையே நிறுத்துவோம், மொட்டிலேயே போட்டியிடுவோம், பசில் ராஜபக்ச உறுதி என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் உறுப்பினரையே ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்துவோம், மொட்டு சின்னத்திலேயே போட்டியிடுவோம் என்றும் அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளரான பசில் ராஜபக்ச திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. கட்சியின் தலைமையகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இதனுடன் இணைந்ததாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதி ஜனாதிபதி வேட்பாளரை தன்னிச்சையாக தீர்மானிக்க பசில் ராஜபக்சவுக்கு உரிமை கிடையாது என்பதாக, பொதுஜன பெரமுன ஒரு தனித்த கட்சி அல்ல என்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் வாசுதேவ நாணயக்கார தெரிவித்திருக்கின்றார் இந்த விடயத்தை என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே நேரத்தில் கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. துபாய் விரைகின்றார் லதீப், மதுசை இலங்கைக்கு அழைத்து வருவது குறித்து ஆராய்வார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக பேசுபொருளாக இருக்கும் போதைப்பொருள் கடத்தல் மன்னன் தொடர்பிலான ஒரு செய்தி தான் இந்த செய்தி. அபுதாபியில் ஆறு நட்சத்திர ஹோட்டலில் வைத்து கைது செய்யப்பட்டு தற்போது துபாய் தலைமை போலீஸ் நிலைய கட்டுப்பாட்டில் உள்ள அல்ரபா போலீஸ் கூட்டில் அடைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் மாகந்துரே மதுசை இலங்கைக்கு அழைத்து வருவது குறித்து ஆராயப்பட்டிருக்கின்றது. இதன் ஒரு கட்டமாக போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் பிரதானியாக செயற்பட்டு கொண்டு கொண்டிருக்கின்ற போலீஸ் மா அதிபர் லதீப் அந்த விரைவில் அவர் துபாய் விரைகின்றார் என்பதாகவும் அந்த செய்தி காணப்பட்டிருக்கின்றது. அது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முக்கிய பக்கத்தில் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் இன்று வெளிவந்திருக்கும் தினக்குரல் பத்திரிகையின் முதல் பக்க முக்கிய செய்திகள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் தினக்குரல் பத்திரிகை தனது பிரதான செய்தியாக தலைப்பு செய்தியாக தீட்டியிருக்கின்றது. மஹிந்த மைத்திரி கூட்டில் முட்டுக்கட்டை, ஜனாதிபதி வேட்பாளர் தெரிவால் புதிய சிக்கல் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிகளுக்கு இடையிலான ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பாக கருத்து மோதல்கள் உருவாகியுள்ளன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் இணைந்து புதிய கூட்டணியை அமைப்பதற்கான கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டு வருகின்ற போதும் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பாக இணக்கப்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக காணப்பட்டிருக்கின்றது. உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு ரணிலின் யோசனை நிராகரிப்பு கேள்விக்குறியுடன் அந்த செய்தி காணப்படுகின்றது. உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவினை ஸ்தாபிப்பதற்காக பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கும் முன்மொழிவினை அனுமதிப்பதற்கான கால் அனுமதிப்பதற்காக கால அவகாசம் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் கோரப்பட்டுள்ளது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இந்த விடயம் கூட நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டம், வாராந்திர அமைச்சரவை கூட்டத்தின் போதே இந்த கால அவகாசம் ஜனாதிபதியால் கோரப்பட்டுள்ளது என்பதாக காணப்படுகின்றது அந்த செய்தி. அதே போல் அறுநூற்று முப்பத்து மூன்று கிலோ கஞ்சா ஹெரோயின் மீட்பு, ஒரு மாதத்தில் எண்ணாயிரத்து அறுநூற்று அறுபது பேர் கைது என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. நாட்டில் போதைப் பொருட்கள் தொடர்பான குற்ற செயல்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த வருடத்தின் முதல் ஒரு மாத காலத்தில் சுமார் அறுநூற்று முப்பத்து மூன்று கிலோ கஞ்சாவும் ஹெரோயினும் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் இவை தொடர்பாக சுமார் எட்டாயிரத்து அறுநூற்று அறுபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளதாக காணப்படுகின்றது அந்த செய்தி. அதேபோல மற்றொரு செய்தியாக காணப்படுகின்றது. மேல் மாகாணத்தில் இரண்டாயிரத்து முப்பதில் எண்பத்து லட்ச எண்பத்து ஐந்து லட்சம் பேர் வசிப்பர், கொழும்பில் மக்கள் நடமாட முடியாத நிலை என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இலங்கையில் ஏனைய மாகாணங்களை விட தலைநகர் கொழும்பை உள்ளடக்கிய மேல் மாகாணத்திலேயே குடிசனத்தொகை துரிதமாக அதிகரித்து வருவதாகவும் அந்த வகையில் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் மே மாகாணத்தில் குடிசனத்தொகை எண்பத்து ஐந்து லட்சத்தை கடந்துவிடும் எனவும் பாரிய நகரம் மற்றும் மேல் மாகாண அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல மற்றொரு செய்தியாக காணப்படுகின்றது, எழுபது இலங்கையருடன் பிரான்ஸ் தீவை நெருங்கியுள்ள கப்பல் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. பெருமளவு இலங்கையர்களை ஏற்றிய கப்பல் ஒன்று பிரான்சுக்கு சொந்தமான தீவான ரியூனியனை நெருங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பெண்கள், சிறுவர்கள் உட்பட எழுபத்தோரு இலங்கையர்கள் இந்த கப்பலில் பயணிப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த கப்பல் நீர் நீர்கொழும்பு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து பிரான்சின் மேற்படி தீவை நோக்கி பயணித்துள்ளது. கடந்த ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதியே இது இந்த கப்பலானது நீர்கொழும்பிலிருந்து பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக அந்த செய்தியில் காணப்படுகின்றது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கியமான செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் யாழ் பிரா பிராந்திய செய்தி பத்திரிகைகள் மீது எங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது, நீறு பூத்த நெருப்பாக கனல்கின்றது பகை, ரணிலின் பாதுகாப்பு பிரிவினருக்கு கே கே எஸ் முகாமுள் செல்ல தடை, தலைமை அமைச்சரின் பாதுகாப்பை கவனிக்க வந்தோர் திருப்பி அனுப்பப்பட்டனர் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. பிரதான செய்தி, தலைமை அமைச்சர் ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு பிரிவினருக்கு காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்குள் நுழைய நுழைவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சு அரச தலைவர் மைத்திரிபால சிறிசேனவின் கீழ் உள்ள நிலையில் இந்த சம்பவம் ஆறு தினங்களுக்கு முன்னர் நடந்துள்ளது. தலைமை அமைச்சர் ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்துக்கு நாளை வரவுள்ள நிலையிலேயே இவ்வாறு இடம்பெற்றிருப்பதாக அந்த பிரதான செய்தி உதயம் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. அதே போல உதயம் பத்திரிகையில் ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு கதையை கூறுகின்றார் மஹிந்த, சாடுகின்றார் சம்பந்தன் என்பதாக ஒரு செய்தியும், சிங்கள மக்களை சமாளிக்க தெற்கில் பொய் பரப்புரை, அரசமைப்பு தொடர்பில் பலதையும் பேசுகின்றனர் கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தன் தெரிவிப்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது இன்றைய உதயம் பத்திரிகையின் முதற் பக்கத்தில். தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் பிரதான தலைப்பு செய்தியாக காணப்படுகின்றது, ஐநா மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பான தொடர்பான பிரேரணை பிரித்தானியா தலைமையேற்று கொண்டு வரப்போவதாக உத்தியோகபூர்வமாக அறிவிப்பு என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் அடுத்த மாதம் இலங்கை தொடர்பான பிரேரணையை கொண்டு வரும் நடவடிக்கைக்கு தலைமையை தாங்கப் போவதாக பிரிட்டன் அதிகார அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஜெனீவாவில் உள்ள ஐநாவுக்கான பிரிட்டன் தூதரகம் இது குறித்து சிறப்பு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இது வலம்புரி பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கின்றது. அதே போல பன்னிரண்டு பேர் கொண்ட கும்பலால் வீடு புகுந்து வாள்வெட்டு, ஒருவர் படுகாயம், வரணியில் சம்பவம் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. நேற்று மாலை ஆறு மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாகவும் அந்த செய்தி காணப்படுகின்றது. காயமடைந்தவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையின் முதல் பக்கத்தில் காணப்பட்டிருக்கும் முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றன. அதே போல மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கு ஒருபோதும் பின்வாங்காது இலங்கை என்பதாக காலை கதிர் பத்திரிகை தனது பிரதான செய்தியை திரட்டியிருக்கின்றது. ஐநா மனித உரிமைகள் பேரவையிடம் அரசு உறுதி என்பதாகவும் அந்த செய்தி காணப்படுகின்றது. மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கு இலங்கை அரசு காத்திரமான நடவடிக்கைகளை முன்னெடுத்து முன்னெடுத்து வருகின்றது. அதிலிருந்து அரசு ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம். இவ்வாறு ஐநா மனித உரிமைகள் பேரவையின் சட்டப்பிரிவு பிரதானியான மோனா ரிஸ்மவிடம் உறுதியளித்துள்ளார் நீதி நீதி அமைச்சர் தலதா அத்துக்கோரல என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல தமிழர்களுக்கு நீதி வழங்க தவறிவிட்டது ஐநா சபை, அனந்தி குற்றச்சாட்டு என்பதாகவும் இந்த ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் ஆரம்பமாக உள்ள நிலையில் அனந்தி சசிதரன் இந்த விடயம் குறித்து கருத்து தெரிவித்திருக்கின்றார். இது காலைக்கதிர் பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகின்றது. தொடர்ந்து நாங்கள் இன்று வெளிவந்திருக்கும் சிங்கள நாளேடான லங்காதீப பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தி மீது பார்வையை செலுத்தினால் அந்த பிரதான தலைப்பு செய்தியானது ஐம்பது பாதாள உலோக குழுக்கள், பாதாள உலோக கோஷ்டியுடன் தொடர்புடைய ஐம்பது பேருடைய உடைமைகள் கையகப்படுத்தப்பட்டுள்ளது, கைப்பற்றப்பட்டுள்ளது என்பதாக காணப்படுகின்றது. அந்த பிரதான செய்தி லங்காதீப பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. அதே போல தொடர்ந்து நாங்கள் இன்றைய ஆங்கில நாளேடான டெய்லி மிரர் பத்திரிகையின் பிரதான செய்தியை எடுத்துக்கொண்டால், நாங்கள் ஏற்கனவே இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் பார்த்த செய்தி நேற்றைய அமைச்சரவையில் இடம்பெற்ற பிரதமர் மற்றும் ஜனாதிபதிக்கு இடையிலான ஒரு பிணக்கு அல்லது இவர்கள் இருவருக்கும் இடையிலான ஒரு செய்தியை தாங்கியதாகவே அந்த பிரதான செய்தி வெளிவந்திருக்கின்றது. அதாவது மார்ச்சில் ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை அமர்வுகள் நடைபெறும் நிலையில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை அமைப்பதற்கான அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்திருந்தார். இலங்கையில் யுத்தம் முடிவடைந்த காலப்பகுதி முதல் போர் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என சர்வதேச ரீதியாக அழுத்தம் விடுவிக்கப்பட்டு வரும் நிலையில் அரசினால் முதலில் கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு அமைக்கப்பட்டு அதன் மூலம் பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் தற்போது மீண்டும் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவினை அமைப்பதற்கான பிரேரணையை சமர்ப்பித்த போது பிரதமர் அதற்காக ஒரு கால அவகாசத்தை கோரியிருக்கின்றார் ஜனாதிபதி என்பதாக நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம். அந்த விடயம்தான் இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக வெளிவந்திருந்தது என்று குறிப்பிட்டுக் கொண்டு தொடர்ந்து நாங்கள் மலையக செய்திகளின் பக்கம் எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் மலையக பக்கத்தில் காணப்படுகின்றன. உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவ மாணவியருக்கு பண வெகுமதி விண்ணப்பிக்குமாறு வலியுறுத்துகின்றார் அரவிந்தகுமார் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது மலையக பக்கத்தில். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் காப்போத்தா உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவ மாணவிகளுக்கு பன்னிராயிரம் ரூபாய் பண வெகுமதி வழங்கும் திட்டம் ஒன்றை ஊழியர் நம்பிக்கை பொறுப்பு நிதிய சபை நடைமுறைப்படுத்தியுள்ளது. எனவே தகுந்த ஆவணங்களுடன் இதனை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்குமாறு மலையக மக்கள் முன்னணியின் அரசியல் துறை தலைவரும் பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ஆனா அரவிந்தகுமார் மலையக உயர்தர மாணவர்களை வலியுறுத்தியுள்ளார் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதேபோல அடிப்படை சம்பளத்தை ஆயிரம் ரூபாவாக அதிகரிக்குமாறு கோரி கையெழுத்து வேட்டை என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது இன்றைய மலையக பக்கத்தில்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தை ஆயிரம் ரூபாவாக அதிகரிக்குமாறு கோரியும் பெருந்தோட்ட தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை பிரச்சனைகளை கண்டறிந்து அவற்றை நிறைவேற்றி தருமாறும் வலியுறுத்தி மலையக இளைஞர்கள் அமைப்பு கையெழுத்து வேட்டையை ஆரம்பித்தது. அந்த வகையில் நேற்று செவ்வாய்க்கிழமை டிக்கோயா இன்வரி தோட்டத்தில் கையெழுத்து வேட்டை நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக புகைப்படத்துடன் காணப்படுகின்றது அந்த செய்தி. அதேபோல வட்டகொடை தாதியின் மரணத்துக்கு நியாயம் கோரி சிவில் அமைப்புகள் ஹட்டனில் கவனஈர்ப்பு, மார்ச் பத்தொன்பது வரை வழக்கு ஒத்திவைப்பு என்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது இன்றைய மலையக பக்கத்தில். தொடர்ந்து நாங்கள் இந்திய செய்திகளின் பக்கம் உங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணும் தமிழக முதல்வர் எடப்பாடி தமிழிசை பாராட்டு என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஏழை ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணும் தமிழக முதல்வருக்கு பாராட்டுகள் என்று தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அறுபது லட்சம் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் இரண்டாயிரம் சிறப்பு நிதியாக வழங்கப்படும் என முதல்வர் பழனிசாமி அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் திங்கட்கிழமை விதி எண் நூற்று பத்தின் கீழ் முதல்வர் பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தமிழகம் முழுவதும் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும், குறிப்பாக விவசாய தொழிலாளர்கள், நகர்ப்புற நகர்ப்புற ஏழைகள், பட்டாசு, மீன்பிடி, விசைத்தறி, கைத்தறி, கட்டுமானம், சலவை, மரமேறுதல், உப்பளம், காலணி, தோல் பொருட்கள் தயாரித்தல், துப்புரவு, மட்பாண்டங்கள் தயாரித்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்கள், கைவினைஞர்கள் குடும்பங்களுக்கு இந்த ஆண்டு தமிழக அரசின் சிறப்பு நிதியுதவியாக தலா இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்பதாக தெரிவித்த கருத்துக்கே ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காணும் தமிழக முதல்வர் என பாராட்டியிருக்கின்றார் தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே போல கோட்டலில் அதிகாலையில் தீ, பதினேழு பேர் உடல் கருகி பலி, பலர் காயம் என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது. நேற்று இந்திய செய்திகளை பொறுத்தவரையில் பரவலாக பேசப்பட்ட ஒரு செய்தியாக காணப்படுகின்றது. டெல்லி கரோல்பாக் பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை நடந்த தீ விபத்தில் பதினேழு பேர் உடல் கருகி பலியானார்கள், பலர் படுகாயமடைந்துள்ளார்கள். தீ விபத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணி நடந்து வருகின்றது. டெல்லி கரோல்பாக் பகுதியில் அர்பித் பேலஸ் என்ற ஹோட்டல் இயங்கி வருகின்றது. நான்கு அடுக்குகளையும் நாற்பதுக்கும் மேற்பட்ட அறைகளையும் கொண்ட இந்த ஹோட்டலில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் தங்கியிருந்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் நேற்று அதிகாலை திடீரென ஹோட்டலில் தீ விபத்து ஏற்பட்டு தீ பரவ தொடங்கியது. இதை அடுத்து அங்கு மீட்பு பணியாளர்கள் விரைந்த போதும் இந்த தீ விபத்தில் பதினேழு பேர் உடல் கருகி பலியானார்கள். ஆறு பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பல்வேறு சொத்துக்களும் சேதமடைந்துள்ளன என்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அவை இந்திய செய்திகளின் பக்கம் காணப்பட்டிருக்கும் முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் உலக செய்திகளின் பக்கம் உங்கள் பார்வை செலுத்தலாம். அந்த வகையில் உலக செய்திகளின் பக்கம் சுகயீனம் அடைந்த புகலிட கோரிக்கையாளர்களுக்கு முட்டுக்கட்டை போடும் சட்டமூலத்துக்கான வாக்கெடுப்பு ஆஸ்திரேலிய அரசாங்கம் தோல்வி என்பதாக ஒரு செய்தி காணப்படுகின்றது.
ஆட்சி அதிகாரத்தில் உள்ள ஆஸ்திரேலிய அரசாங்கம் ஒன்று தன்னால் பாராளுமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ள சட்டமூலம் தொடர்பான வாக்கெடுப்பில் தோல்வியை தழுவுவது கடந்த தொண்ணூறு வருட காலப்பகுதியில் இதுவே முதல் தடவை என்பதாகவும் கட்டமிடப்பட்டு காணப்படுகின்றது. நவுரு மற்றும் மனுஸ் தீவில் உள்ள கடலுக்கு அப்பாலான தடுப்பு நிலையங்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் சுகவீனமடையும் அகதிகள் ஆஸ்திரேலியாவின் பிரதான நிலப்பகுதிக்கு சிகிச்சைக்காக அழைத்து வரப்ப அழைத்து வரப்படுவதை சுலபமாக்கும் முட்டுக்கட்டை போடும் சுலபமாக்குவதற்கு முட்டுக்கட்டை போடும் சீர்திருத்தம் ஒன்றுக்கு எதிரான சட்டமூலம் ஒன்றை அந்நாட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று செவ்வாய்க்கிழமை நிறைவேற்றியுள்ளனர் என்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே போல கட்டமிடப்பட்ட ஒரு செய்தி காணப்படுகின்றது. பிரேசிலில் ஹெலி விபத்தில் பிரபல ஊடகவியலாளர் பலி என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. பிரேசிலின் பிரபல ஊடகவியலாளர் ரிகார்டோ பொசாட் சயோபோலோவில் இடம்பெற்ற உலங்கு வானூர்தி விபத்தொன்றில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை உயிரிழந்தார். அவருடைய வயது அறுபத்தாறு என்பதாக அந்த செய்தி காணப்படுகின்றது. தொடர்ந்து நாங்கள் இன்றைய தமிழ் தேசிய பத்திரிகைகளின் ஆசிரியர் தலையங்கங்கள் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய வீரகேசரி பத்திரிகையை எடுத்துக்கொண்டால் அதன் ஆசிரியர் தலையங்கமானது இலங்கை தேசிய இந்து மகா சபை உந்து சக்தியாக அமைய வேண்டும் என்பதாக அந்த ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகின்றது. அதனை சற்று விரிவாக பார்க்கலாம். இந்து மத நடவடிக்கைகளை தேசிய மாவட்ட மட்டங்களில் கூட்டிணைக்கும் நோக்கில் இலங்கை தேசிய இந்து மகாசபை என்ற குழு அமைக்கப்படும். அதேபோல் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இலங்கை தேசிய இந்து மகாசபையின் மாவட்ட குழுக்கள் அமைக்கப்படும். இதை தவிர மத விவகாரங்கள் தொடர்பில் அமைச்சருக்கு ஆலோசனை வழங்க இந்து அறிவர் சபை என்ற பொறிமுறையும் உருவாக்கப்படும் என்று தேசிய ஒருமைப்பாடு, அரச கரும மொழிகள், சமூக மேம்பாடு, இந்து சமய விவகார அமைச்சரும் தமிழர் முற்போக்கு கூட்டணியின் தலைவருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இந்து கு இந்து மத குருமார்கள், இந்து ஆலய அறங்காவலர்கள், அறநெறி பாடசாலை ஆசிரியர்கள், இந்து சைவ மத மன்றங்கள், இளைஞர் சங்கங்கள் போன்ற நான்கு தூண்களை கொண்டு இந்த பணி முன்னெடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். மட்டக்களப்புக்கு நேற்று முன்தினம் விஜயம் செய்திருந்த அமைச்சர் மனோ கணேசன் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற அபிவிருத்தி மீளாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார். இதன் போது கருத்து தெரிவிக்கிறே கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்து சமயத்தை பொறுத்தவரையில் ஒரு கட்டமைப்பு இல்லாத மதமாக இருக்கின்றது. சகோதரமாக மதங்கள் ஒரு கட்டமைப்பை கொண்ட மதங்களாக இருக்கும் போது இந்து சமய க கட்டுப்பாடுகள் இல்லாத மதமாக இருக்கின்றது. யாரும் எதனையும் செய்யும் நிலை இருக்கின்றது. அதற்கு முடிவு கட்ட வேண்டும். ஏனைய மதங்களுக்கு இருப்பது போன்று ஒரு ஒழுங்கமைப்பை கொண்டு வர நினைக்கின்றோம். ஒருங்கிணைந்து தேசிய ரீதியாக ஒரு கட்டமைப்பை உருவாக்கவே நாம் தீர்மானித்துள்ளோம். அது மாவட்ட மட்டத்திலும் செயற்படுத்தக்கூடியதாக அமைக்கப்படும் என்றும் அமைச்சர் மனோ கணேசன் தெரிவித்திருக்கின்றார் என்பதாக அந்த ஆசிரியர் தலையங்கம் தொடர்ந்து செல்கின்றது. இன்றைய காலகட்டங்களை பொறுத்தவரையில் இந்த அமைச்சரின் முடிவானது இந்து மதத்தை பொறுத்தவரையில் ஒரு முக்கியமான முடிவாகவே பார்க்க வேண்டியிருக்கின்றது. அதற்காக அவர் தெரிவித்திருக்கும் காரணங்களை நாங்கள் இங்கு உற்று நோக்க வேண்டும். முக்கியமாக எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் அல்லது எந்த ஒரு நியதிகளும் இல்லாமல் ஒரு தரைகட்ட நிலையிலேயே இந்த மதம் சார்ந்த செயற்பாடுகள் அமைந்து கொண்டிருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு கட்டுப்பாடுகள் இருக்கின்றன, சில ஒழுக்க விழுமியங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்து மதத்துக்கு அவ்வாறான இறுக்கமான எந்த ஒரு நடைமுறைகளும் இல்லை. எனவே எதிர்கால நலன் கருதி இவ்வாறான சில திட்டங்கள் செயற்படுத்தப்படுவது ஒரு இந்து கலாச்சார அமைச்சர் ரீதியில் அவர் சரியாக தனது பணியை செய்து கொண்டிருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும் அமைச்சர் மனோ கணேசன் என்பதாக அந்த ஆசிரியர் தலையங்கம் தனது வீரகேசரி பத்திரிகையானது தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கத்தின் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் தொழிலாளர் உரிமைகளும் தொடரும் சவால்களும் என்ற தலைப்பில் தினக்குரல் பத்திரிகையானது தனது ஆசிரியர் தலையங்கத்தை தீட்டியிருக்கின்றது. அதனை சற்று விரிவாக பார்க்கலாம். விஞ்ஞான தொழில்நுட்பத்தின் அபார வளர்ச்சியின் பெறுபேறாக சகல துறைகளிலும் தானியங்கி இயந்திரங்களின் அறிமுகம் மேலோங்கி வருகின்றது. ரோபோக்களின் துணையுடன் சகலவற்றையும் சாதித்து விடலாம். இனிமேல் பிறரின் உதவி ஒத்தாசை தேவையில்லை என்றெல்லாம் பலர் பேசுவதை கேட்க முடிகின்றது. இதனால் தொழில் வாய்ப்புகள் ஆட்களுக்கு கிடைக்காதெனவும் இதனால் வருமானம் குறைந்து பொருளாதார ரீதியில் மக்கள் பெரும் பின்னடைவை சந்திக்க நேரிடும் எனவும் கவலை தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இந்த ரோபோக்களின் சகாப்தத்தை தொழிலாளர்கள் உரிமைகளுக்கு முடிவு கட்டுவதென அர்த்தப்படுத்துவது அல்ல என்று ஐநாவின் முகவர் அமைப்பான சர்வதேச தொழிலாளர் அமையம் ஐ எல் ஓ அழுத்தி உரைத்திருக்கின்றது. போதிய சம்பளம், தொழிற்சங்கங்களூடாக கூடாரம் கூட்டமாக பேரம் பேசுதல் உட்பட தொழிலாளர்களின் அடிப்படை உரிமைகளை மேம்படுத்த சர்வதேச தொழிலாளர் உத்தரவாதத்தை உறுதிப்படுத்துமாறு உலக தலைவர்களிடம் ஐ எல் ஓ வலியுறுத்தியிருக்கின்றது. ரோபோ பொருளாதாரத்தின் வளர்ச்சி, தொழில்நுட்ப தானியக்கம் வேலைத்தளத்தில் அதிகரித்திருக்கும் நிலையில் எதிர்காலத்தில் உலக பொருளாதாரத்தை ஸ்திரமாக வைத்திருப்பதற்கு அதிகளவு நடவடிக்கைகள் தேவைப்படுவதாக சர்வதேச தொழிலாளர் அமையம் கூறியுள்ளது. இதனை செய்ய தவறுகின்றமை உறக்கத்தில் நடப்பது போன்றதெனவும் அது தற்போதுள்ள சமத்துவமின்மை இடைவெளியை மேலும் அதிகரிக்க செய்துவிடும் அபாயத்தை கொண்டிருப்பதெனவும் தொழிலாளர் அமையம் எச்சரித்திருக்கின்றது. தொழில்நுட்பத்தின் தாக்கத்தால் தொழிலாளர்களின் வேலை, சம்பளம், உரிமைகள் தொடர்பாக உல உலகளாவிய ரீதியில் கவலைகள் வெளிப்படுத்தப்படுகின்றன என்பதாக அந்த தினக்குரல் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமானது தொடர்ந்து செல்கின்றது. தொழில் தொழிலாளர்களின் உரிமைகளும் தொடரும் சவால்களும் என்பதாக காணப்படுகின்றது. ரோபோக்கள், இயந்திரங்கள் என்னதான் கொண்டு வரப்பட்டாலும் அந்த தொழிலாளர்களுடைய உரிமைகளை பாதிக்கு பாதிக்காத வகையில் தொழிலாளர் உரிமைகளை பேண வேண்டும் என்பதாக அந்த ஆசிரியர் தலையங்கமானது தொடர்ந்து செல்கின்றது. இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியில் நிறைவாக நாங்கள் கேலி சித்திரம் மீது எங்கள் பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் கேலி சித்திரம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. ஜனாதிபதி வேட்பாளர், எதிர்காலத்தின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பிலேயே அந்த கேலி சித்திரமானது தீட்டப்பட்டிருக்கின்றது.
அடுத்து இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் யார் வேட்பாளர் என்பது தொடர்பில் பல்வேறு வாத பிரதிவாதங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன, பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பலரும் தாங்கள் தான் என்பதாகவும் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய பத்துக்கும் மேற்பட்டவர்கள் இப்பொழுது தாங்களான் வேட்பாளர்கள் என்பதாகவும் அறிவித்திருந்தார்கள். நேற்று கூட முன்னாள் ஜனாதிபதியின் பாரியார் கூட ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கக்கூடிய சாத்தியம் இருப்பதாகவும் ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது. இந்த நிலையில் பசில் ராஜபக்சவுடன் தொடர்பு பட்டதாக நாங்கள் சில செய்திகளை இன்றைய பத்திரிகை கண்ணோட்டத்தில் பார்த்திருந்தோம். பொதுஜன பெரமுன உறுப்பினரே ஜனாதிபதி வேட்பாளர் என்பதாக பசில் ராஜபக்ச தெரிவித்திருந்தார். எனவே அந்த அந்த பதாதையை தாங்கிவாறு பசில் ராஜபக்ச காணப்படுகின்றார். மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி கலக்கத்துடன் காணப்படுவது போல அந்த கேலி சித்திரமானது தீட்டப்பட்டிருக்கின்றது. எனவே மைத்திரி ஜனாதிபதி வேட்பாளர் என்கின்ற விடயமானது குப்பையில் போடப்பட்டுள்ளதாக அங்கு காட்டப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரிந்திருக்கும் மைத்திரியே மீண்டும் சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் என்பதாக அண்மையில் பல்வேறு செய்திகள் வெளிவந்திருந்தன. குறிப்பாக புலனர்வையில் வைத்து தெரிவிக்கப்பட்டிருந்தது சுதந்திர கட்சியின் கூட்டத்தின் போது. அதைத்தான் சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட தயாசிரி ஜெயசேகர கூட குறிப்பிட்டிருந்தார். எனவே மைத்திரி அல்லாத இன்னும் ஒருவர் ஜனாதிபதி வேட்பாளர் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. எனவே ஜனாதிபதி கலக்கத்துடன் இருப்பதாக அந்த கேலி சித்திரம் காணப்பட்டிருக்கின்றது இன்றைய தினக்குரல் பத்திரிகையில். இத்துடன் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியானது நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் ஆதவன் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.